அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறது சென்னை டி நகரில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் உள்ள ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷன் தான் இது எல்லாமே. உங்களுக்கு இப்போ எதை எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டு வச்சுருக்குறாங்க. இதில் மூணு இட்லி தட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளதும் போட்டிருக்கிறாங்க. இதுவே மினி இட்லி தட்டு மூணு உள்ளதும் உங்களுக்கு வச்சுருக்கிறாங்க. இதுவே டிசைனிங்காக உள்ள இட்லி தட்டும் உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் உள்ளது, அந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் டைப்பில் உள்ளது, இதையும் ரெண்டு மூணு இப்படி வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷன் நான் ஏற்கனவே நிறைய காமிச்சிருக்கிறேன். கிச்சன் கவுண்டர் டாப்பில் நம்ம சாமான் கழுவி கவுக்கிற கூடையும் நூறுரூவா தான் போட்டிருக்கிறாங்க. கீழே உங்களுக்கு தண்ணி வடியாமல் இருக்க ஒரு பிளேட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொஞ்சம் அழுத்தமாக உள்ள ஒரு பெரிய பவுல் கூட நூறுரூவா தான் போட்டிருக்கிறாங்க. நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. இதெல்லாம் நமக்கு ஒர்த்தானது தான். இதெல்லாம் இதுலேயே நமக்கு வெயிட்லெஸ்ஸாக உள்ளதும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம தேடி பார்த்து நம்ம எடுத்தோம்னாக்கா விலை கம்மியாக உள்ள பொருளையே நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு வரலாம். ஸ்கூல் ஓப்பன் அப்படிங்கிறதுனால எல்லாருமே இப்போ டிஃபன் பாக்ஸ் செக்ஷனில் தான் அதிகமாக இருந்தாங்க. ஸ்கூல் பேக் வாங்குறதுக்கும் லஞ்ச் பேக் வாங்குறதுக்கும் இப்போ கூட்டம் அந்த சைடில் தான் அதிகமாகவே இருந்துச்சு. இப்போ டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எதுவுமே நம்மளால் பார்க்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு இட்லி சட்டி தான் வச்சுருக்கிறாங்க. இப்போ நான் காமிக்கிற இட்லி சட்டி பார்த்தீங்கன்னாக்கா விலை உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும், ஐநூற்றி பதிமூணு ரூபா. அதுவும் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இந்த இட்லி சட்டி இருக்குது. ஆனால் நம்ம தாராளமாக இந்த இட்லி சட்டியை நம்ம வாங்கலாம். அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப வெயிட்டாகவும் இல்லை, வெயிட்லெஸ்ஸாகவும் இல்லை. மேலே அஞ்சு குழி, கீழே நாலு குழி வச்சுருக்கிறாங்க. இதுவும் நம்ம துணி போட்டு இட்லி ஊற்றுறது மாதிரி உள்ளது தான். உங்களுக்கு ரொம்ப வெயிட் உங்களுக்கு கிடையாது இந்த இட்லி சட்டி. அதனால தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி இட்லி சட்டி பார்த்தீங்கன்னாக்கா விலை ஜாஸ்தியாக இருக்கும். பிராண்டடான கம்பெனியாக இருந்தாக்கா சீக்கிரமாக உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் துரு பிடிக்காது. அதனால் இன்னும் விலை உங்களுக்கு ஜாஸ்தியாகவே போட்டிருப்பாங்க. இப்போ இந்த இட்லி சட்டியில் ரெண்டு பக்கமும் ஹேண்டில் கூட கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஓகே தான். இந்த மாதிரி இட்லி சட்டி நிறைய இங்கே இருக்குது. வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா அலுமினியத்தில் உள்ள இட்லி சட்டி. அலுமினியம் இண்டோலியன் கிடையாது, அலுமினியம் இட்லி சட்டி. இண்டோலியன் இட்லி சட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். அலுமினியம் உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதோட விலை முந்நூற்றி பதினாலு ரூபா போட்டிருக்காங்க. குட்டியாக உள்ள இட்லி சட்டி காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு இட்லி சட்டியை வாங்கி வச்சுக்கலாம். எல்லாராலையுமே எல்லார் வீட்லேயுமே ரொம்ப தரமான பிராண்டடான கம்பெனி சாமானை வாங்கி வச்சுருக்க முடியாது. அவங்க கூட இந்த மாதிரி சிம்பிளாக உள்ள பொருளெல்லாம் தேடி பார்த்து வாங்குறதுக்கு இங்கே சரவணா ஸ்டோருக்கு நிறைய கூட்டம் இங்கே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இங்கே எல்லா விலையிலையுமே பொருள் வச்சுருப்பாங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இது பிராண்டட் கம்பெனி இட்லி சட்டி தான் இது. இதில் ரெண்டு தட்டு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்குற ஹேண்டிலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இட்லி சட்டியும் வெயிட்டாக இருக்கும். வெயிட்டுக்கு தந்தது மாதிரி விலையும் உங்களுக்கு எட்நூற்றி இருபது ரூபா இதோட விலை போட்டிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே இந்த சைடில் இட்லி சட்டியாக வச்சுருக்கிறாங்க.
எல்லாமே உங்களுக்கு கலந்தே இருக்குது. அலுமினியம், இண்டோலியன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்தே இங்கே இட்லி சட்டி வச்சுருக்கிறாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்தது மாதிரி இட்லி சட்டியை இங்கே ஒரே இடத்துலையே நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக புட்டு மேக்கர். புட்டு மேக்கர் பார்த்தோம்னாக்கா நம்ம வீட்டுக்கு தேவையான புட்டு மேக்கர்லேருந்து ரோட் சைடில் கடை போடுறவங்களுக்கு தேவையான புட்டு மேக்கர் வரைக்குமே இங்கே எல்லா விலையிலையுமே வச்சுருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா மூணு புட்டு குழாய் சேர்ந்தது மாதிரி உள்ளது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. கீழே உள்ள பாட்டம் நல்ல பெருசாக இருக்குது. இந்த மாதிரி ஒரே ஒரு புட்டு குழாய் வைக்கிறது மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையானது ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஹேண்டில் கொடுத்தது. அதுவுமே உங்களுக்கு எட்நூற்றி பதினாறு ரூபா போட்டிருக்கிறாங்க. நமக்கு கீழே உள்ள பாட்டு தேவையில்லை, நம்ம குக்கர்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னாலும் அதுக்கு தேவையான புட்டு மேக்கரும் நம்ம ஒரே இடத்துல இங்கே எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா போட்டிருக்கிறாங்க. புட்டு குழாய் பார்த்தீங்கன்னாக்கா இதோட ஹேண்டிலை வச்சு தான் இதோட விலை போட்டிருக்கிறாங்க. வெயிட்டுக்கு தகுந்தது மாதிரியும் நமக்கு விலை தெரியுது. இதோட விலை இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா. ரோட் சைடில் உள்ள கடையில் இதை விட கம்மியாக வாங்கலாம். ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட பேரம் பேசி வாங்க தெரிஞ்சவங்க தாராளமாக அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். பேரம் பேசி வாங்க தெரியல அப்படின்னா இந்த மாதிரியான கடையில் வாங்கிக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் வச்சுருக்கிறாங்க, இண்டோலியன்லேயும் உங்களுக்கு வச்சுருக்கிறாங்க, அலுமினியத்துலேயும் உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக உள்ளதும் வச்சுருக்கிறாங்க. இப்போ இண்டோலியன் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கிறாங்க. இண்டோலியனில் உள்ளது நல்ல மிரர் பாலிஷ் கொடுத்தது மாதிரி உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரியே இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இண்டோலியன் இதெல்லாம் வேணால் எப்போவாவது ஒரு தடவை தான் புட்டு சுடுவோம் அப்படின்னு சொன்னால் அலுமினியத்திலேயே நம்ம வாங்கிக்கலாம். அலுமினியத்தோட விலை உங்களுக்கு நானூற்றி எண்பது ரூபா. கீழே பாட்டோடவே சேர்த்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. புட்டு குழாயும் பாட்டும் சேர்ந்தது தான். இப்போ எல்லாமே புட்டு குழாய் இங்கே உங்களுக்கு பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி சோறு வடிக்கிறது தான். நம்ம சோறு வடிக்கும் போது மேலே சின்ன சின்னதாக ஓட்டை இருக்கிறது மாதிரி ஒரு மூடி போட்டிருப்போம். அந்த மூடிக்கு எங்கள் சைடில் கண்ணால் மூடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு துணியை பிடி துணியை பிடிச்சி தான் ரெண்டு பக்கமும் வடிக்கிறது பழக்கம். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் சின்ன பிள்ளைங்களே நம்ம தாராளமாக இந்த மாதிரியான ஒரு பாத்திரத்தில் சோறு வடிச்சிடலாம். இப்போ இது அரைப்படி அரிசி வடிக்கிறதுலேருந்து ஒரு ரெண்டு படி அரிசி வடிக்கிறது வரைக்குமே இங்கே இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே டிஃபன் பாக்ஸ்லாம் லாக்கு கொடுத்துறது மாதிரி கொடுத்துருக்குது. ரெண்டு பக்கமும் ஹேண்டில் பிடிச்சிட்டு இப்படி சாய்ச்சோம்னா போதும், நம்ம இருக்கிற கஞ்சிலாம் வடிஞ்சு வந்துடும். விலை உங்களுக்கு ஸ்டார்டிங்கே ஆயிரம் ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் படி சோறு வடிக்கிறது. முக்கால் படி சோறு வடிக்கிறது மாதிரி உள்ளதெல்லாம் ஆயிரரூவா போட்டிருக்கிறாங்க. அதை விட கொஞ்சம் கூட ஒரு படிக்கு மேலே உள்ளது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. இதுக்கு ரெண்டு மூடி கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஹோல் வச்ச மூடி கொடுத்துருக்குறாங்க, ஒன்று சாதாரணமாக ஹோல் வைக்காத மூடியும் கொடுத்துருக்குறாங்க. இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதாரண மூடியை போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக முக்கியமாக நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுற பொருள் ஆப்பை தான். ஆப்பையில் என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் தாளிக்கும் போது ஏதாவது கிண்டும் போது நம்ம கை சீக்கிரமாக சூடு பட்டுரும். அதை மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லாங்காக ஹேண்டில் வச்சது மாதிரி இருந்தாக்கா நமக்கு கைக்கு அவ்வளோ சீக்கிரமாக சூடு வராது. இந்த மாதிரி உள்ள ஆப்பையை சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. யூடியூப்பில் நிறைய பேர் இந்த மாதிரியான உள்ள லாங் சைஸாக ஹேண்டில் வச்சது தான் இப்போ எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி தான். அஞ்சரை பெட்டிலேயே ரவுண்டு டைப்பில் சாதாரண மூடி போட்டது தான் இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இப்போ ஸ்கொயர் டைப்பில் மேலே டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ள லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இது கிளாஸ் லிட்டு கிடையாது, கீழே விழுந்தாலும் உடையாதது. இதோட விலை உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. நாலாயிரரூவா போட்டிருந்தாங்க இதோட விலை. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. என்னோட அடுத்த வீடியோ பக்ரீத் வீடியோ. நாளைக்கு எங்களுக்கு பக்ரீத்து, அதனால் அடுத்த வீடியோ இன்ஷா அல்லாஹ் பக்ரீத் வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?